தொழுகை யாரிடத்தில் இல்லையோ, எந்த வீட்டுக்குள் தொழுகையுடைய சூழல் இல்லையோ, அங்கு நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது. அந்த வீட்டில் பரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. தொழுகையை தொழாமல் ஒரு பிள்ளையை நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள் என்றால், சாப்பாடு உணவு கொடுக்கிறீர்கள் என்றால், அந்த பிள்ளை வேணுமென்றே தொழுகையை விடுகிறது. ஆனால் நீங்கள் இந்த பிள்ளை படிச்சால் போதும் என்று உணவு கொடுக்கிறீர்கள் என்றால், ஒரு வகையில் இது பாவம். தொழாத காபிருக்கு நீங்கள் உணவு கொடுக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற வேண்டுமென்றே தொழுகை விடுகிற ஒரு காபிரை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். தொழுகையை விடுவதற்கு ஒருபோதும் நீங்கள் அனுமதித்து விடக்கூடாது. நீங்களும் தொழுகையை விடக்கூடாது. உங்கள் பிள்ளைகளுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது. உங்கள் மனைவி மக்களுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதியை வழங்கக்கூடாது. இது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியை சீர்குலைத்துவிடும்.